Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பிளட் ஆம்லேட் தான். என்றைக்கும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். இதை ஒன்று ஒன்றா உடச்சி நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம அஞ்சு முட்டையும் நம்ம எடுத்துட்டோம் உடச்சி. இதுக்கு வந்து ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கலருக்கு வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கோங்க. அதிகமாக நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் விரும்புவீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒவ்வொரு டிஷ் பண்ணலாம். இதுக்கு கூட வந்து நம்ம பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். முட்டையை நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அப்போந்தான் நமக்கு ப்ரெட்டில் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஒரு பிளேட்டில் ஒரு ப்ரெட் பீஸ் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை தான் நம்ம எடுத்து இதில் ஸ்ப்ளிட் பண்ணிக்க போகிறோம். தவா நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சமாக வெண்ணெய் தடவிக்கோங்க. ப்ரெட் பீஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து எல்லா இடமும் படும்படியாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி ஒரு பக்கம் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை இப்படியே நம்ம சூடான தவாயில் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் தான் நம்ம ஆம்லேட் போட்டிருக்கிறோம். திரும்ப அடுத்த பக்கத்தில் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சூப்பராக ப்ரெட்டில் வந்து படும்படியாக எல்லா இடமும் படணும் முட்டை. அந்த மாதிரி படுத்திக்கோங்க, சமப்படுத்தி எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்தது நம்ம இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ப்ரெட் ஆம்லேட் நமக்கு உடனே ரெடி ஆயிரும் பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டு எடுத்தாச்சு. ரெண்டு பக்கமும் சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். பார்க்கும்போதே டக்குன்னு சாப்பிடணும் அப்படின்னு தோணுது. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ப்ரெட் ஆம்லேட் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.